நம்ம சென்னை சில்க்ஸின் பெருமை மிகு ஆடி சேல். தரமான ஆடி, பெருமை மிகு ஆடி.
பேச மறுத்த புது காதலி, பித்து பிடித்த பழைய குற்றவாளி, கத்தி எடுத்தா இரட்டை கொலை, கேஸ் ஹிஸ்டரியால் அதிர்ந்த போலீஸ், திருச்சியை திகிலாக்கிய அக்யூஸ்ட். திருச்சி மாவட்டம் முசிறிக்கு அருகே அமைந்துள்ளது அந்தரப்பட்டி கிராமம். இந்த பகுதியைச் சேர்ந்தவர் முருகேசன். நாற்பத்தி ஐந்து வயதான இவர் மார்க்கெட் பகுதியில் வளையல் வியாபாரம் செய்து வந்தார். இவரது மனைவி கீதா, இவருக்கு வயது நாற்பத்தி நான்கு. இந்த தம்பதிக்கு இரண்டு குழந்தைகள் உள்ளனர். இந்த குடும்பம் ஒரு நிம்மதியான வாழ்க்கையை வாழ்ந்து வந்த சமயத்தில் கணவன் மனைவிக்கு இடையே அடிக்கடி தகராறு ஏற்பட்டு வந்திருக்கிறது. ஒரு கட்டத்தில் தனது கணவர் முருகேசனை விட்டு பிரிந்த கீதா தனது இரண்டு மகன்களுடன் தனியாக வசித்து வந்தார். அந்த நேரத்தில் தனிமையில் இருந்த கீதாவுக்கும் முசிறி அடுத்த பாலவந்தி கிராமத்தைச் சேர்ந்த பாலச்சந்திரன் என்பவருக்கும் பழக்கம் ஏற்பட்டது. இந்த பழக்கம் ஒரு கட்டத்தில் தகாத உறவாக மாறி இருவரும் அடிக்கடி தனிமையில் சந்தித்து உல்லாசமாக இருந்து வந்தனர். அறுபத்தி நான்கு வயதான பாலச்சந்திரன் கூலி வேலை செய்து வந்தார். தனக்கு கிடைக்கும் வருமானத்தை வைத்து தனது காதலி கீதா குடும்பத்தையும் கவனித்து வந்தார். இத்தகைய சூழலில் கீதாவின் பிள்ளைகள் பெரியவர்களாக வளர்ந்துவிட்ட நிலையில் தாயின் தகாத உறவு அவர்களுக்கு கோபத்தையும் மன உளைச்சலையும் ஏற்படுத்தியிருக்கிறதா. ஒரு கட்டத்தில் இதனை புரிந்து கொண்ட கீதா பாலச்சந்திரனுடன் பழகுவதை கொஞ்சம் கொஞ்சமாக நிறுத்தியுள்ளார். அதன் பிறகு இனிமேல் வீட்டுக்கு வரவேண்டாம் என கூறிய கீதா பாலச்சந்திரனுடன் பேசுவதை முழுவதுமாக நிறுத்தி கொண்டார். ஆனால் பாலச்சந்திரன் தன்னுடைய தோழி கீதாவுடன் பேச தொடர்ந்து முயற்சித்து வந்துள்ளார். ஆனால் இதனை கீதா ஏற்கவில்லை. இதனால் இவர்களுக்குள் அடிக்கடி தகராறு ஏற்பட்டு வந்திருக்கிறது. இந்த நிலையில் கடந்த ஏழாம் தேதி காலை கீதாவின் வீட்டுக்கு வந்த பாலச்சந்திரன் தன்னிடம் பேசும்படி வற்புறுத்தியுள்ளார். ஆனால் அதற்கு கீதா மறுப்பு தெரிவித்ததால் இருவருக்கும் இடையே வாக்குவாதம் ஏற்பட்டிருக்கிறதா. அந்த நேரத்தில் திடீரென ஆத்திரமடைந்த பாலச்சந்திரன் தான் மறைத்து வைத்திருந்த கத்தியால் கீதாவை சரமாரியாக வெட்டிவிட்டு அங்கிருந்து தப்பிச் சென்று விட்டார். இதை பார்த்து அதிர்ச்சி அடைந்த அக்கம் பக்கத்தினர் இரத்த வெள்ளத்தில் சரிந்த கீதாவை மீட்டு முசிறி அரசு மருத்துவமனையில் சேர்த்தனர். அங்கு அவரை பரிசோதித்த மருத்துவர்கள் கீதா ஏற்கனவே இறந்து விட்டதாக தெரிவித்தனர். இதனிடையே இந்த தகவலை தெரிந்து கொண்ட பாலச்சந்திரன் போலீசில் சரணடைவதற்காக சென்று கொண்டிருந்தார். அப்போது அங்குள்ள ஒரு டீ கடையில் கூலி தொழிலாளியான ரமேஷ் என்பவர் டீ குடித்துக் கொண்டிருந்தார். இதை பார்த்ததும் பாலச்சந்திரன் தனது வாகனத்தை விட்டு இறங்கி சென்று ரமேஷை அதே அரிவாளால் சரமாரியாக வெட்டினார். இதில் பலத்த காயமடைந்த ரமேஷ் சம்பவ இடத்திலேயே பரிதாபமாக உயிரிழந்தார். பின்னர் அந்த இரத்தக்கரை அரிவாளுடன் வந்த பாலச்சந்திரன் ஜம்புநாதபுரம் காவல் நிலையத்தில் சரணடைந்தார். அவரிடம் போலீசார் நடத்திய விசாரணையில் பல்வேறு அதிர்ச்சியளிக்கும் தகவல்கள் வெளியானது.
தன்னுடைய காதலி பேச மறுத்ததால் அவரை வெட்டி கொலை செய்ததாக பாலச்சந்திரன் தெரிவித்துள்ளார். ஆனால் ரமேஷை எதற்காக கொலை செய்தார் என்பது புரியாத புதிராகவே இருந்தது. அது தொடர்பாக போலீஸ் தீவிரமாக விசாரித்த போது அதற்கு பதிலளித்த பாலச்சந்திரன், பாலவந்தி கிராமத்தில் உள்ள கோயில் நிலத்தை ரமேஷ் ஆக்கிரமிப்பு செய்திருக்கிறார். அதை அகற்றும்படி பாலச்சந்திரன் பலமுறை கூறியுள்ளார். ஆனால் அதனை ரமேஷ் அகற்றாததால் அந்த ஆத்திரத்தில் இருந்த பாலச்சந்திரன் அவரையும் வெட்டி கொலை செய்தார் என்பது தெரிய வந்துள்ளது. இதனிடையே காவல் நிலையத்தில் அரிவாளுடன் சரணடைந்த பாலச்சந்திரன் கடந்த இரண்டாயிரத்தி மூன்றில் நடந்த இரட்டை கொலை வழக்கில் பதினைந்து ஆண்டுகள் சிறை தண்டனை பெற்றவர் என்பதும் கடந்த இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பு சிறையில் இருந்து வெளியே வந்ததும் தெரிய வந்தது. பாலச்சந்திரனுக்கு குடும்பம் இல்லாமல் தனியாக வசித்து வந்துள்ளார். தொடர்ந்து முசிறி பகுதியில் கூலி வேலை பார்த்து வந்த நிலையில் மீண்டும் இரட்டை கொலை வழக்கில் கைது செய்யப்பட்டுள்ள சம்பவம் திருச்சியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran Kalamத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.